Panchayat Raj தொடர்பாக என்னென்ன கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஞ்சு தெரிந்தால் அஞ்ச வேண்டாம் செக்மெண்ட்ல. பஞ்சாயத்துன்னு சொன்னாலே இந்த அஞ்சு கமிட்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் first committee Balwant Rai Committee 1957. Second one Ashok Mehta Committee 1977. Next என்னப்பா? GVK Rao Committee 1985. Fourth committee LM Singhvi Committee 1986. ஃபைனலாக துங்கன் அண்ட் காட்கில் கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க 1988இல். டப்பு டுப்புன்னு ஒரு ஷார்ட்கட்டை போட்டுடலாமா? பஞ்சாயத்துக்கு பேக்கை தூக்கிட்டு லெப்டினன்ட் கவர்னர் போனார். இங்கே பஞ்சாயத்துன்றது பஞ்சாயத்து ராஜ மீன் பண்ணுது. இங்கே பேக் அப்படின்றது BAG. B stands for Balwant Rai Mehta Committee, A stands for Ashok Mehta Committee, G stands for GVK Rao Committee. லெப்டினன்ட்ல L and டியை மட்டும் எடுத்துக்கோங்க. L stands for LM Singhvi Committee, T stands for Thungon Committee. Finally கவர்னர்ல G எடுத்துக்கோங்க. G stands for Gadgil Committee. அவ்வளவுதாங்க. இப்போ சொல்லுங்க, அஞ்சு தெரிந்தால் அஞ்ச வேண்டாம். நம்ம ஆர்டூடியில் சிகரம் தொடுவோம்னு சொல்லிட்டு TNPSC Group 2 and 2Aக்காக செப்பரேட்டாக ஒரு பேட்ச் ஜூன் 16 லான்ச் பண்ணுறோம். அட்மிஷன்ஸ்க்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பஞ்சாயத் ராஜ் எந்த பார்ட்ல இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.